Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்த விழுந்தமாவடி கன்னித்தோப்பு பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபல பாமணி என்ற தனியார் வெடிக்கடையை ஆண்டுதோறும் தீபாவளி பண்டிகையின் போது பொதுமக்களை ஊக்குவிக்கும் வகையில் குலுக்கல் முறையில் பல்வேறு வீட்டு உபயோகப் பொருட்களை வழங்கி வருகின்றனர். அதன்படி தீபாவளி முடிந்த நிலையில் பாரம்பரிய முறையில் கிராம முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் குலுக்கல் நடைபெற்றது. இதில் முதல் பரிசாக பீரோவும், இரண்டாம் பரிசாக மேஜை, மூன்றாம் பரிசாக கட்டில் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. மேலும் ஆறுதல் பரிசாக 100க்கும் மேற்பட்டோருக்கு பல்வேறு வீட்டு உபயோகப் பொருட்கள் வழங்கப்பட்டது.
ஆமா, இது கையில ஒட்டிக்கிட்டே இருக்குது.
இருங்கண்ணா கொஞ்சம்.
குத்தி குத்திட்டு வருது.
ஆ.
சரி, எடு எடு, எல்லா கையை விட்டு எடு.
அப்படியே இருக்குது.
அடா.
அடியில் உடுக்க, அடியில் சாக்லேட் கிடக்கு, எடுத்து தேடி எடு.
கையில வளம்பட்டையா? கையில விக்னேஷ். விக்னேஷ். இருங்க, நீங்க வச்சுங்க. இப்ப ஏன் உடனே எடுத்துக்க?
அப்படி.